கேட்பீங்க. என்னென்ன மாதிரி பாட்டெல்லாம் கேட்பீங்க?
Melodies,
Melodies song, Ilaiyaraaja, AR Rahman எல்லாமே கேட்பீங்க.
Ilaiyaraaja எல்லாமே கேட்பேன்.
இப்போ இதெல்லாம் நைட்டு தூங்க போகிறப்போ மனசு வந்து அப்போ ஆனந்தமாக இருப்பதற்காக இந்த பேஸில் வந்து நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணால் நிறைய கிடைக்கும். நிறைய பேர் இதுக்காக பாடி வச்சிருக்காங்க. ஆனந்த பைரவி ராகத்தில் அமைஞ்ச பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டு. அன்பே சிவம் agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம ஒரு நபரை சந்திக்க இருக்கிறோம். ஐயா, நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்க.
முத்து பேர், முழுப்பொறி முத்து.
முத்து, முழு பெயரே முத்து தானே? சரி சரி சரிங்க.
நம் ஃபோட்டோகிராஃபரு.
ஃபோட்டோகிராஃபிங், ஓகே. சரி சரி
நம்ம சிஸ்டமில் உட்காந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டும் சரி பகலும் சரி ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
சரி. இரவு பகலாக நிறைய நேரம் வேலை செய்வீங்க.
இரவு பகலும் நிறைய நிறைய வேலை செய்யணும்.
சரி.
தூக்கம் கொஞ்சம் மன அழுத்தம் கொஞ்சம் இதாக இருக்குது.
தூக்கம் வந்து மன அழுத்தத்தினால தான் தூக்கம் வந்து சேர்த்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்களா?
தூக்கம் வர சேர்த்து. ஆமாம்,
சரி சரி. இதெல்லாம் எப்போ இருந்து இருக்கும் உங்களுக்கு?
அது ஒரு கொஞ்ச நாளாக இருக்குது. அது எப்படின்னு எனக்கு எப்படின்னு எனக்கு சொல்லணும் கணக்கு தெரில.
கொஞ்ச நாளான ஒரு கணக்கே இல்லையா அதுக்கு? சில வருஷங்களா இருக்குன்னு வச்சுக்கலாமா, இல்லை சில மாசங்களா?
சிலவுக்கு இருக்கு மாதங்கள் வச்சுங்க.
சில மாதங்கள் இருக்கலாம். சரி சரி. மன அழுத்தத்துக்காக என்ன செய்துக்கிறீங்க?
எனக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் என்ன பண்ணலாம் என்னன்றது.
மருந்து தான் சாப்பிட்றீங்களா?
மருந்து எதுவும் சாப்பிடலாம் சாப்பிட்டு எது
சரி சரி. எந்த மருந்து சாப்பிட்டுக்கிறது? மருந்து மாத்திரையெல்லாம் இதுக்காக மருத்துவர்கள் எதுவும் பார்த்துருக்கீங்க?
இல்லை, இது வரைக்கும் பார்க்கல.
சரி சரிங்க. வேறு ஏதோ ஆல்டர்னேட் ஏதோ பண்ணிட்டு இருப்பீங்க போல் இருக்குது.
இப்போ தான்
மன அழுத்தம் வந்து நீங்குவதற்காக அப்படின்னு நீங்கள் எதுவும் பண்ணல?
இல்லை.
சரி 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 சரி. தூக்கம் இல்லை, கண்ணில் தண்ணி வருதுங்களா?
ஆமாம்,
சரி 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 சரி.
கொஞ்சம் ஸ்டாப்.
ஓகே. சிஸ்டத்தில் எல்லாரும் பார்த்துட்டே இருக்கணும், அதான் வேலை.
ஆமாம்.
சரி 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 சரி. ஓகே. பாருங்க, மன அழுத்தம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா இவர் முத்து மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அது சின்னவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும். ஒரு சின்ன குழந்தை கூட வந்து பாருங்க, ஸ்கூலுக்கு போகக்கூடிய இதில் வந்து ஒரு பதட்டம் ஆகுது. எந்த ஒன்றையும் வந்து சொன்னால் வந்து ஏம்மா கொஞ்சம் நேரத்தில் எழுந்துருமா ஸ்கூலுக்கெல்லாம் போகணும்லாம் சொன்னால், ஸோ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதுங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்ன மீனிங்னே தெரியாதவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்துகிறோம் இல்லையா? இப்போ மன அழுத்தம் என்பது வேலை பளு காரணமாக வரலாம், குடும்ப சூழல் காரணமாக வரலாம், எக்கனாமிக்கலாக, இது மாதிரி பல்வேறு காரணங்களால் வரலாங்க. இப்போது இந்த ஸ்ட்ரெஸ் வர்றதுனால என்னென்ன மாதிரி பிரச்சனை உண்டாகுன்னு கேட்டிங்கன்னா, ஹை பிபி, உயர் ரத்த அழுத்தம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உடல் பருமன் உண்டாகிறது. இப்போ முத்து சொன்னார் இல்லைங்களா, தூக்கமின்மை வந்து ஏற்படுவது, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து உண்டாக்கலாம். அதாவது மன அழுத்தம் ஒன்று தான். இந்த மன அழுத்தம் தொடர்ந்து ஒருத்தருக்கு நீடிக்கும் போது கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து நம்ம இதில் வந்து அதிகமாக ரத்தத்தில் கலக்கிறது. ஒரு ஹார்மோன் அதிகமாக கலக்க கலக்க இப்போ என்ன சொல்றது, ஒரு அலை கடல்ல எப்படி அலை வந்து ஓயாம வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரி மன அழுத்தம் வந்து ஒருத்தருக்கு துவங்கிருச்சுன்னா அதுக்கு தீர்வு காண வரைக்குமே அதுக்கு ஒரு முற்றே கிடையாது, போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த எண்டே கிடையாதாங்கிற மாதிரி இப்போ மன அழுத்தம் வந்து எங்க மன அழுத்தம் தீரணுமா உங்களுக்கு?
ம், கண்டிப்பாக தெரியும்.
கண்டிப்பாக தீரணும்.
இப்போ மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கையான வழிகள்லேயே தீர்க்க நான் ஒரு 4 வழிகள் சொல்கிறேன்.
சரி சரி.
ஃபாலோ பண்ணுவீங்களா?
பண்ணுறேன்.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
பண்ணுறேன் பண்ணுறேன்.
4 4 ஸ்டெப்பு தான். ஒரு 10 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மன அழுத்தத்தை வந்து இல்லாமல் செய்திட முடியும்.
சரி.
முதலாவது வந்து மியூசிக் கேட்பீங்களா?
இன்னும் கேட்பேன்.
கேட்பீங்க.
கேட்பேன்.
என்னென்ன மாதிரி பாட்டெலாம் கேட்பீங்க?
மெலோடிஸ் அந்த இளையராஜா அந்த மாதிரி எல்லாமே கேட்பேன்.
மெலோடியஸ் சாங்கு, இளையராஜா, AR Rahman எல்லாமே கேட்பீங்க. இப்போ இதெல்லாம் நைட்டு தூங்க போகிறப்போ தூங்குறதே இல்லை, பாட்டு கேட்குறதா வேலைக்கடையிலையும் கேட்டுகிட்டே இருப்பீங்க.
தூங்க போகிறப்ப இல்லை வேலை பார்த்துக்கிட்டே வேலைக்கு
சரி சரி சரி. இதை கேட்டால் இப்போ கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குமா?
கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
சரி சரி சரிங்க. பாருங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இசையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த பைரவி அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. ஆனந்த பைரவி அப்படிங்கிறது ஒரு கர்நாடிக் பேஸில் அமைந்த ஒரு மியூசிக் அது. இதை கேட்டால் பாருங்க, பேர் என்ன?
ஆனந்த பைரவி.
ஆனந்தமா இருக்கும் மனசு வந்து.
ஆனந்தமாக இருக்கும்.
அப்போ ஆனந்தமா இருப்பதற்காக இந்த பேஸ்ல வந்து நீங்க யூடியூப்ல எல்லாம் சர்ச் பண்ணா நிறைய கிடைக்கும். நிறைய பேர் இதுக்காக பாடி வச்சிருக்காங்க. ஆனந்த பைரவி ராகத்துல அமைஞ்ச பாட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாடியிருக்காங்க. இதை வந்து நீங்க கேட்கல. இப்ப சாதாரணமா மற்ற பாட்டுகள்லாம் கேட்கறீங்க இல்லையா, குத்துப்பாட்டு அது இதெல்லாம் கேட்கறீங்க இல்லையா, அதை விட இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெலோடியா இருக்கும்.
ஆமாம்.
இதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் போதும்.
சரி சரி
கேட்டீங்கன்னா இன்ஸ்டன்டா வந்து உங்களுக்கு அந்த இது வந்து மாறும். இசைக்கு வந்து ஒரு பெரிய வல்லமை உண்டு. அதில் குறிப்பாக ஆனந்த பைரவி ராகம் வந்து நீங்க கேட்கலாம். இது ஒரு பாயிண்டா.
சரி.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வாக்கிங் போறது உண்டா? நீங்க போறதில்ல.
ஆ இல்லை போகிறது.
வெறுங்காலில் வந்து நடக்கணுங்க.
சரி சரி.
மண் தரை இருக்கு இல்லையா, மண் தரையில வெறுங்கால்.
ஆமாம்.
இதெல்லாம் நான் சொல்றதுல ஒரு 10 நிமிஷம்.
10 நிமிஷம்.
10 நிமிஷத்துல நீங்க ஒரு நடைப்பயிற்சி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. மன அழுத்தம் உடனே காணாம போயிடும். பாருங்க, என்ன காரணத்துக்காக ஒரு நமக்கு மன அழுத்தம் வந்திருந்தா கூட அதிலிருந்து நீங்க எப்படி ஓவர் கம் ஆகி வரலாம் அப்படிங்கிறதுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும்.
அப்படியா? சரி சரி
சும்மா பாருங்க, சில பேருக்கு ஒரே குழப்பத்துல இருப்பாங்க. அப்படியே வீட்டுலாம் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் சிறு நடையெல்லாம் அப்படியே கொஞ்சம் வாக்கிங் போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு ஐடியா கிடைக்கும், உடனே அதுலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க இல்லையா.
சரி சரி.
அது மாதிரி வெறுங்கால நடக்கிறது இன்னொன்று. இது ரெண்டாவது பாயிண்ட்டுங்களா.
ரெண்டாவது டைம்.
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிரிச்ச முகமா இருக்குது.
ம்.
நீங்க எப்பங்க சிரிப்பீங்க? இப்ப சிரிக்கிறது இல்லை, நான் சொல்றது எப்போ யாரை பார்த்தாலும் சிரிக்கணும்.
சிரிக்கணும். சிரித்த மாதிரி
சும்மா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ பாருங்க, ஒரு புன்னகை பூத்த முகமா இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு.
பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு கடையிலே போய் பார்க்குறோம், கடையில அந்த கல்லால் உட்காந்துருக்க ஓனர் உம்முன்னு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு போறதுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்குமா? இருக்காது. இப்போ ஒரு சிரித்த முகமா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையாலுமே உள்ள மன அழுத்தம் இருந்தா கூட வெளியில புன்னகை பூத்த முகமா இருக்கிறீங்கன்னா உங்களை பார்த்து மற்றவங்களுக்கு ஒரு அதே ஸ்மைல் பண்ணுவாங்க இல்லையா.
ஸ்மைல் பண்ணுவோம்.
நீங்க தெரிஞ்சதோ தெரியும். இப்போ ஒரு சிரிச்சிங்கன்னா உங்களை பார்த்து மற்றவங்க சிரிப்பாங்களா இல்லையா?
ஆமாம்.
லைட்டா சின்னதா ஒரு புன்னகை, கெக்க கெக்கன்னு சிரிக்க வேண்டாம், நம்மளை அப்புறம் மெண்டல் நினைச்சிருவா.
நான் ம்.
அப்படி இல்லை, நான் சொல்றது லைட் ஸ்மைல், புரியுதுங்களா? இது வந்து நம்முடைய மனதை வந்து லேசா வச்சுட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு இயல்பான ஒரு புன்னகை வந்து முகத்தில் இருப்பது.
இயல்பு
பாருங்க, உங்க முகம் பார்க்கும் போதெல்லாம் கூட இந்த நீங்க லைட்டா ஒரு ஸ்மைலோட பாருங்க, அது ரொம்ப அழகா இருக்கு.
அழகா
பார்த்துருக்கீங்களா? மூணு பாருங்க, நம்மளோட முகத்தை நம்மளுக்கே பார்க்க பிடிக்காது.
பார்க்க பிடிக்காது.
அப்பா இது மாதிரி ஒரு லைட்டான ஸ்மைல், இது மூணாவது ஸ்டெப்பு எப்பவுமே ஃபாலோ பண்றது.
சரி.
நாலாவது இன்னொன்று ஒண்ணுங்க, மூச்சு பயிற்சி.
மூச்சு.
என்னன்னா ரொம்ப மனசுக்கு ரொம்ப மன அழுத்தமா இருக்கு அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஆழமான மூச்சு
ம். மூச்சு.
ஒரு 20 எண்ணிக்கை, சும்மா ஒரு 20 கவுண்ட், என்ன கூட வேண்டாம்.
இரு
ஆழமான ஒரு மூச்சு வந்து ஒரு 20 தடவை ப்ரீத் பண்ணிவிட்டு அடுத்த வேலைக்கு நீங்கள் போயிடலாம். மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடும். இந்த 4 ஸ்டெப் எப்படி இருக்கு?
ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கு பார்த்தீங்களா?
ஈஸியாக இருக்கும்.
ஒரு மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, ஈஸியாக ஃபாலோ பண்ணால் போதும்.
மாத்திரைலாம் எதுவும் எல்லாம் ஈஸியாக இருக்கும்.
இந்த 4 ஸ்டெப்பில் ஏதோ ஒன்றை ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிரும்.
பண்ணாலும்
சரிங்களா?
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இதை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த தடவை பார்க்கும்போது உங்களை புன்னகையோடு நான் பார்க்கணும். ஓகே, நன்றி.
நன்றி.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.